ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாகிஸ்தான் இனிமேல் தேரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு வந்து கிடையாது. என்னோடய சப்போர்ட் வந்து இந்த வேர்ல்டு கப்பில் ஃபுல்லாக வந்து இந்தியாவுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி akhtar வந்து பேசியிருக்காரு. பாகிஸ்தானுக்கும் யூஎஸ்ஏக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரன்கள் வித்தியாசத்தில் பாகிஸ்தான் படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. அதுவும் வந்து சூப்பர் ஓவரில் போயிட்டு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து தோற்றுருக்காங்க. சூப்பர் ஓவர் மாதிரி சூப்பர் ஓவர் வரைக்கும் போனதே கொடுமை. அதாவது சூப்பர் ஓவரில் பாகிஸ்தான் தோத்தது அதை விட கொடுமையாக வந்து போயிருச்சு. அதில் இத்தனைக்கும் பாபர் அசாம் இப்போ நல்ல ஃபார்மில் தான் வந்து இருக்கார். இருந்த போதிலுமே பாகிஸ்தான் அணியால் வந்து ஜெயிக்க முடியலை. இதனால் அவங்களுக்கு வந்து அடுத்த சுற்றுக்கு சூப்பர் எயிட்டுக்கு போகிறதுக்கு சிக்கல் வந்து உண்டாயிருக்கு யூஎஸ்ஏ அணியால். ஏன்னா ஒரு குரூப்பில் ரெண்டு டீம் தான் அடுத்த லெவலுக்கு போவாங்க. அதில் இந்தியா கண்டிப்பாக நம்ம குரூப் ஏல போயிடுவோம். அப்போ இந்தியாவை தாண்டின்னு பார்க்குறப்ப யூஎஸ்ஏவா பாகிஸ்தானா அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து கடுமையான டஃப் ஒன்று வந்து நடந்துகிட்ருக்கு. அந்த மாதிரி சூழலில் இந்த போட்டிக்கு பிறகு பாகிஸ்தான் அணி படுதோல்வி அடைஞ்ச பிறகு akhtar வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஒரு ஒரு பெரிய ட்ராஃபி வந்து ஆடுறதுக்கு முன்னாடியும் ஃபேன்ஸ் மத்தியிலையும் சரி, எங்களை மாதிரி முன்னாள் பிளேயர்ஸ் மத்தியிலையும் பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்கும். இந்த முறை நம்ம டீம் வந்து கோப்பை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கனவோட தான் நாங்கள் வந்து மேட்ச் வந்து பார்க்குறோம். ஆனால் ஒரு ஒரு முறையும் வந்து பாகிஸ்தான் பிளேயர்ஸ் வந்து தொடர்ந்து ஏமாற்றிக்கிட்டே வந்திருக்காங்க. அதில் வந்து தோத்தது அப்படிங்கிறது ஒரு இந்தியா கூட தோற்றுருந்தா பரவாயில்ல, யூஎஸ்ஏ கூட தோத்தது அப்படிங்கிறதுலாம் ஏற்றுக்கவே வந்து முடியாது. அதனால் பாகிஸ்தான் இந்த வேர்ல்டு கப்பில் வந்து தேரும் அப்படின்னு எனக்கு வந்து தெரியலை. ஒருவேளை அடிச்சு பிடிச்சி சூப்பர் எயிட்டுக்கு போனாலுமே இப்போ இருக்க அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்க்குறப்ப கப்பு வாங்குற அந்த ஒரு ரேஸில் வந்து பாகிஸ்தான் போவாங்க, செமிக்கு போவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து கிடையாது. என்றைக்குமே வந்து பாகிஸ்தானுக்கு அடுத்து பாகிஸ்தானுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். பாகிஸ்தான் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் என்னோடய சப்போர்ட் வந்து இந்தியாவுக்கு தான். அந்த வகையில் இந்த முறையும் வந்து இந்தியா கப்பு வாங்குவாங்க அப்படின்னு நான் வந்து நம்பிக்கை வச்சுருக்கேன். ஒரு ஒரு முறையும் அந்த செமிஃபைனல், ஃபைனல் அந்த மாதிரி வந்து ரொம்ப டார்கெட்டுக்கு க்ளோஸாக போய் தான் இந்தியா பார்த்தீங்கன்னா வந்து தோற்று வெளியில் வராங்க. பட் இந்த முறை அந்த நடக்காமல் rohit sharma டீம் இந்தியாவுக்கு வந்து கப்பு வாங்கி கொடுப்பார் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். பட் இருந்தாலும் பாகிஸ்தான் தோல்வியை என்னால் ஏற்றுக்க முடியலை அப்படின்னு akhtar அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. நன்றி.